ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் பெயர் கவிதா. என் பதிவு எண் நானூற்றி ஐந்து. இன்றைய பாடல் முருகனின் பக்தி பாடல்கள். முத் முத்தும் பவளமும் மரகத பச்சையும் நீலமும் சிகப்பும் கோமேதகமும் மின்னிடும் வைரமும் வைடூரியமும் நவரத்தினத்தில் மின்னிடும் காரமும் பல பல பலவென ஜொலிக்கும் மட்டிகையும் கலகல கலவென குலுங்கிடும் வளையலும் நவமணி மாலையும் பொன்மணி நகையும் முந்தன் புன்னகைக்கு ஈடாகுமோ முருகா பரங்குன்றாம் திருக்குமரா. பாலும் கற்கண்டும் சர்க்கரை பாகும் கட்டிக்கரும்பும் கனிரசச்சாறும் தேனில் ஊறி தித்திக்கும் பலாவும் நாவில் ஊர் அறுசுவை உணவும் கற்பூர வாழையும் அத்திக்கனியும் கொய்த கனிகளும் கொய்யா கனியும் திராட்சை பேரிச்சை மாதுளம் கனியும் தெம்மாங்கனியும் தேவாமிர்தமும் உந்தன் பஞ்சாமிர்தத்துக்கு ஈடாமோ முருகா பழனி மலை திருக்குமரா. குழலின் ஓசையும் யாழின் இசையும் தும்புரு நாதமும் மதுர சங்கீதமும் சதங்கையின் ஒலியும் சங்கின் முழக்கம் தாலாட்டின் நயமும் கோலாட்ட லயம் பச்சை கிளியின் கொச்சை மொழி கூ கூ கூவென குயிலின் கீதம் கனகன கனவென மணியின் நாதமும் பால் மணம் கம மழலை மொழியும் உந்தன் கனி மொழிக்கு ஈடாமோ முருகா சுவாமி மலை திருக்குமரா. அலைகடல் அழகும் பனிமலை தொடரும் பாயும் நதியும் வீழும் அருவியும் கதிரவன் ஒளியும் புல்வெளி நிலவும் சிலு சிலு ஊற்றும் சலசல ஓடையும் பூத்து குலுங்கும் வண்ண மலர்கள் மழையும் குளிரும் தென்றல் காற்றும் பனித்துளி படர்ந்த பசுப்பூஞ்சோலையும் நெஞ்சத்தை அள்ளும் வான்முகிலும் உந்தன் பேரழகு கீடாமோ முருகா திருத்தணிகை திருக்குமரா. பச்சிலை மூலிகை சித்தர்கள் வைத்தியம் நாடியில் சொல்லும் வித்தர்கள் வைத்தியம் தங்கப்பவள பஸ்பம் என்று காய கல்பம் உண்பார் சிலர் தேடி அலைந்து திரிவார் பலரும் சித்தர்கள் வித்தர்கள் அருமருந்தாயிரம் இருந்தும் தீரா நோய் தீர்க்கும் உந்தன் திருநீருக்கு ஈடாமோ முருகா திருச்செந்தூர் திருக்குமரா.
அரண்மனை வாழும் அரச போகமும் அறுசுவை உணவும் அரியாசனமும் ஆயிரம் கோடி காசோடு பணம் அயர்ந்துறங்க பஞ்சு மெத்தையும் மனைவி மக்களும் சுகபோக வாழ்வும் சொந்தமும் பந்தமும் சொத்தும் சுகம் சீரும் சிறப்பும் பேரும் புகழும் நவநிதி இருந்தும் நிம்மதி தரும் உந்தன் சந்நிதிக்கு ஈடாமோ முருகா பத்து மலை திருக்குமரா. முருகா என்னை காக்கும் கவச்சம் சஷ்டி கவச்சம் அன்றோ. வேலா எனக்கு வெற்றிகள் தருவது உன் கை வேலன்றோ. குமரா எந்தன் குறைகளை கேட்பது உன் இரு செவி என்றோ. சரவணா எனக்கு அருளை தருவது உன் திருக்கரமன்றோ. கந்தா என்மேல் கருணை பொழிவது உன் இரு விழி என்றோ. சண்முகா எனக்கு ஆறுதல் தருவது ஆறுமுகமன்றோ. உனதாறுமுகமன்றோ, உனதாறுமுகமன்றோ. முருகா.